அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் நெருங்கிருச்சு நண்பர்களே. இந்த நிலையில தங்கம் வாங்குபவர்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கும் தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒம்பது ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய். நேற்று விட இன்னைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் ஒரே நாள்லேயே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் எட்டு கிராமாக வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். இதில் பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய். நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி இரநூறுவாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே வெள்ளியின் விலை. தங்கம் விலை தான் கடுமையாக அதிகரிக்குதேன்னு பார்த்தா வெள்ளி விலை அதுக்கு மேலே அதிகரிச்சிட்டே இருக்கு நண்பர்களே. இது எங்கே தான் போய் நிற்கும்னு தெரியல நண்பர்களே. சரி வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பதிமூணாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சு நண்பர்களே. பதிமூணாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இதில் சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய். நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட தங்கம் இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று விலையை விட சவரன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் ஒரே நாள்லேயே கடுமையாக அதிகரிச்சிட்டாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு நூற்றி நாற்பது ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சு நண்பர்களே. தொண்ணூற்றி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய். சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே நேற்று விலையை விட இன்னைக்கு. இதில் பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. இதுல நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். சரி நண்பர்களே, இந்த தங்கம் விலை உயர்வுக்கு பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச பொருளாதார சந்தையில தங்கம் விலை மாறிக்கொண்டே இருக்கு நண்பர்களே. இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ரஷ்யா மீது அமெரிக்கா விதித்த தடை, சீனா இந்தியா மீதான வரி உயர்வு, மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றங்கள் போன்றவையால் அனைத்து நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிக்கின்றனர் நண்பர்களே. ஏற்றுமதி இறக்குமதியை டாலருக்கு பதிலாக தங்கத்தின் அடிப்படையில் நடத்தலாம் என்ற முடிவுக்கு மற்ற நாடுகள் வந்துவிட்டன. இதனால் தங்கம் விலை ஏற்றம் இருந்தது நண்பர்களே இன்னைக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்க விலை உயர்வுக்கு முக்கிய காரணமா இருக்கு. இந்த தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு அதிகரிக்கணும், இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த டைம்ல நீங்க தங்கம் வாங்கலாமா வேணாமா, எப்போ வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இப்போ ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த நாள்லேயே மறுபடியும் தங்க விலை அதிகரிச்சாலோ குறைஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலில் கண்டிப்பாக பதிவு பண்ணுற நண்பர்களே. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.